மனதின் சலனங்களே உன் துன்பத்திற்குக் காரணம். மனதை சீரமைக்க முயற்சிக்காதே. மனதின் ஆழம் உன் உணர்வு. துன்பங்களுக்குத் தீர்வு உன் மனதிற்குள்தான். உன் முரண்பாடுகள் மறையும் போது வேதனைகள் நீங்கும். துன்பம் விலக முயற்சிப்பதில்லை, அது வெறுப்பான நிலை. துன்பம் என்பது அனுபவம் அல்ல, அது ஒரு வெறுப்பு. கவலைகள் எல்லாம் மனதின் சிருஷ்டி. உன் எதிர்வினைகளே கவலைக்குக் காரணம். மனம் அதைச் சரி செய்ய முயற்சிக்கும் வரை கவலைகள் நீங்காது. புரிதல் மூலம் கவலைகள் கரைந்து மறையும். உன் துயரத்தின் மூல காரணம் அகத்தைச் சீரமைக்க முயல்வதுதான். துயரம் ஒரு முயற்சி. பயமும் படபடப்பும் மனதின் வெளிப்பாடு. கவலைகள் அனைத்திற்கும் தீர்வு ஸ்ரீ பகவத் போதனைகள்தான். துன்பத்திலிருந்து விலகுவது உனக்கு பிடிக்காத நிலை. வேதனை என்பது முடிவில்லாதது. துன்பம் ஒரு உணர்வு, அதை அனுபவி. மன உளைச்சலே உன் தேடலின் விளைவு. சின்ன பிரச்சனைகள் பூதக்கண்ணாடி போல் பெரிதாகும். உன் துன்பம் உன்னை விடுதலையை நோக்கித் தள்ளும். தேவையற்ற எதிர்ச்செயல்கள் முடிவுற்றால் கர்மா அறுபடும். துயரம் ஒருபோதும் நிரந்தரமில்லை. ஞான விடுதலைக்கு எந்தப் படிநிலையும் இல்லை. புரிதல் என்பது எளிமையிலும் எளிமையானது. நிகழ்காலத்தில் வாழ்வதே உண்மையான விடுதலை.